புத்தி அம்மா நல்லா இருக்கா உனக்கு? மந்திரத்தால் பிள்ளை பெற்றாய் எனக்கு. மந்திரத்தால் பிள்ளை பெற்றால் எதற்கு? இந்திரானோ இந்திரானோ யமனோடி முந்தியொரு பிள்ளை சூரியனில் பெற்றாய். முந்தியொரு பிள்ளை சூரியனில் பெற்றாய். முந்தியொரு பிள்ளை சூரியனில் பெற்றாய். ஐவர்காலம் வேறு வேறு ஜாதி, யார் கொடுப்பார் ராஜ்யத்தில் பாதி? யார் கொடுப்பார் ராஜ்யத்தில் பாதி? சொந்தம் என்று போகலாமா? சூதாடி பார்க்கலாமா? சொந்தம் என்று போகலாமா? சூதாடி பார்க்கலாமா? வந்து வந்து உந்தன் மருமகள் சேலையை, வந்து வந்து உந்தன் மருமகள் சேலையை உந்தன் மகன் ஆளுகின்ற நாடு. உந்தன் மகன் ஆளுகின்ற நாடு, எங்களையும் ஓட்டி வைத்த காடு. ஓட்டி வைத்த காடு. அங்கு தேச பட்டமாடி ஆளும் ராஜனடி. அங்கு தேச பட்டமாடி பொங்கமனதாகவே ராமசாமி தமிழ், பொங்கமனதாகவே ராமசாமி தமிழ்.
கார்த்திகை வேளாம் சதுர்பதி வேலாய், கார்த்திகை வேளாம் சதுர்பதி வேலாய், வருவான் வடிவேலாம் முருகா, வருவான் வடிவேலாம். உச்சியில தடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, உச்சியில தடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, வருவான் வடிவேலாம் முருகா, வருவான் வடிவேலாம்.
ஏறி போயிட்டா புறம்போக்கு புளிய வர மாதிரி தங்கமான பவுச்சு கட்டலாம். இன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு
அடி என்னடி என்னடி அன்னமே தலை மேல வழுவது சொன்னமே. என்னடி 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 அன்னமே தலை மேல வழுவது சொன்னமே.
அன்னமே தலை மேல ஒழுவது அன்னமே.
மேல ஒழுவது. ஓய் மச்சான் சகலப்பாடி.
ஓய் மல்ல சகல ஓய்.
என்ன என்னடி என்னடி அண்ணமே பாட்டுக்கான விளக்கம் கேட்கறா.
என்னடா இது பாட்டு பண்ண? அந்த மாதிரி தலை மேல சொல்றமே.
தம்பி, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பையன்.
ஐயா
காலாகாத்தி ஒரு கால் கட்டு போடணும்,
காது கட்டு கை கட்டு வாய் கட்டு போடணும்.
எடுத்து போய் சுடுகாட்டை வச்சு அடக்கம் பண்ணோம். ஏய், கால் கட்டினா கல்யாணம்டா.
அப்படியா?
கல்யாணம் பண்ண சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்தாங்க, யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓ ஓஹோ.
சரி, இதுக்கப்புறம் தமிழ்ல எங்க அம்மா கூட ஒரு ஆள் பிறந்துக்கிறாரு.
ஆமா அம்மா கூட இல்ல, தாத்தா கூட இல்ல, வெட்டு கூட இல்ல.
ஆமா, ஏய் எங்க அம்மா கூட பிறந்துக்கிறாரா தாய் மாமா.
ஆஹா தாய் மாமா.
அவர் பொண்ணை நான் கட்டினேன்.
ஓஹோ
கட்டின வண்டி கரெக்டா 9 மணிக்கு தாலி கட்டினேன்.
ஓஹோ.
11 மணிக்கு ஒரு கவுரு ஒண்ணு வருது.
சுருக்கு போடுவா.
இல்ல தூக்கு மாட்டுறதுக்கு. டேய் கவர்றா,
கவருக்கும் கவுருக்கும் வித்தியாசம்
தபால் தபால் வருது. லெட்டர்ல என்ன எதுக்குது?
என்னன்னு
பிரிச்சு படிச்சா தம்பி வீரமணி வீரமணி வெளிநாட்டு வேலை கிடைச்சிக்குது, மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம்.
ஓஹோ. கேவரு முட்டு வேலை.
இல்ல கவர்மெண்ட் இல்ல, போதரமா வேலை. டேய் கவர்மெண்ட் வேலைடா, கவர்மெண்ட் வேலை, மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம்.
ஓஹோ. சம்பளம்.
இப்ப வந்தா ஜாயின் பண்ணலாம், இல்லன்னா வேலை யாருக்கு வேற யாருக்குமே பண்ணுவாங்க.
ஓ டியூட்டி ஜாயின் பண்ணும். ஓஹோ.
அதெல்லாம் சொல்லிட்டு நேரா போய் எங்க அம்மாட்ட காமிச்சா, ஏமா இது மாதிரி வெளிநாட்டுல இருந்து வேலை கிடைச்சிக்குது.
ஓஹோ. ஆ ஆ ஆ கிடைக்காத வேலை இது.
எங்க அம்மா என்ன சொன்னாங்க, ஏ பையா பையா ஊர்ல யாருக்குமே கிடைக்காத வேலை வந்துக்குது, இப்ப கிளம்பி போன்னாங்க.
ஆ கிளம்பி. ஓ ஆ ஆ பேசுற.
நான் என்ன சொன்னேன், டேய் அம்மா என்ன பேச்சு பேசுறேன், ஒரு வருஷத்துல 150 ராத்திரி கெட்டிக்கார ஆடுறான், இத்தனை கெட்டிக்கார ஆடுறேன்னா.
ஆஹா அம்மா உதவி வாங்கிக்கணும்.
ஆமா, அந்த பகல்ல நைட்ல ஒரு ராத்திரி வைப்பாங்க பாரு, என்ன ராத்திரி அது?
ஆ ஓ சாந்தி முகூர்த்தம்.
சாந்தி முகூர்த்தம் முதல் ராத்திரி.
ஆ ஆ ஆஹா.
அந்த ராத்திரி முடிச்சுட்டு நான் போறேன்னு சொன்னேன்.
ஓ இதுதான் நம்ம ஆடுறோம்.
ஆமா, முடிச்சுட்டு போறேன்னு சொன்ன உடனே, டே புறம்போக்கு பையா, டே எச்சல பையா, டே வாங்கி தின பையா, டே கண்ணூர் பந்த பையா, டே கூட்டி வச்ச பையா.
அது சரி. ஆஹா பரமாக்குயா. ஆ ஆ ஆ அப்படி அடிப்பான் அப்படியே.
மச்சான் அது மாதிரி எங்க அம்மா என்ன கேக்குறாங்க, ஏன் அம்மா கேட்டவனே, ஏ பையா பையா இது ஒண்ணு ஆத்து தண்ணி இல்ல, பெரணி ஓரத்துக்கு, இது வந்து கிணத்து தண்ணி, எப்ப வேணா வரலாம், ஒரு சொம்பு மொண்டு குடிச்சிட்டு போலாம், நீ கிளம்படான்னாங்க.
ஆ ஓ அப்படி சொல்லு சார். ஆ ஆ ஓஹோ. ஆ ஆஹா மோட்டு குச்சிக்கலாம். அடாடாடாடா. ஆ ஆ வெளில ஓஹோ
சரி போலாம்னு சொல்லிட்டு 3 வருஷமா கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல வேலை செஞ்சுறேன். ஆமா, சம்பாரிச்சுனா பணம் அக்கௌண்ட்ல போட்டு விடுவேன்.
ஓஹோ.
இதே மாதிரி இருந்துச்சு பாரு, 3 வருஷம் விசா முடிஞ்சிச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
வீட்டுல தாலி கட்டி தான் வச்சுக்கிறோம், வேற எதுவும் பண்ணல.
ஓஹோ. எதுவும் பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணல.
ஆமா, சரி பொண்டாட்டி பாக்கல சொல்லிட்டு ஆமா நேரா கிளம்பி வந்த எங்க ஊர் பஸ் விட்டு நான் இறங்கின
அது என்ன பண்ணும்? பொண்டாட்டி பக்கத்தை பார்க்கணும். ஓஹோ. ஆஹா. கள்ளப்பல்ல இறங்கணும் ஒண்ணு. ஓ ஸ்கூல்ல இருக்குது.
என் கூட அம்மா தூரம் இருக்கும். என் பொண்டாட்டி என்ன பண்றா, குடுன்னு வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டா.
ஆ
மச்சான்
வராதம்மா 3 வருஷமும் வெளிநாட்டு இருந்துட்டு வராப்புல கிட்ட வந்து ஒரு கை பை பைக்கு போகணும், வாங்க கூப்பிடணும்.
ஆமா ஆமா ஆமா, ஒரு தண்ணி குடுன்னு பார்த்தா குடுன்னு வீட்டுக்குள்ள போறா.
ஏதோ. ஆஹா. ஓஹோ.
வீட்டு உள்ள யாருக்கு இருத்த, என் பொண்டாட்டியும் பக்கத்து வீட்டுக்காரனும் உள்ளக்கிறாங்க.
யாரு? ஆ ஓ பக்கம் கூட பரியாளிங்கிறான்.
ஆமா, என் பொண்டாட்டி என்ன பண்றா, குடுன்னு வீட்டுக்குள்ள போய் ஏங்க ஏங்க வெளிநாட்டுக்கு போன எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, என்ன பண்றது எனக்கு தெரியல.
ஆஹா. ஆ ஆ ஆ வந்துட்டாங்க. போறது வெளியே போறது வழி இல்லையா?
அவன் என்ன சொல்றான், ஐயோ வெளியே போறதுக்கு வை வேலை இல்ல, என்னாடி பண்றது, எங்க வீட்டு மேல பரண கீது, அந்த பரண மேல ஏறி உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மேல பரண மேல தூக்கி உட்கார வச்சிட்டா.
ஆ ஐயோ. ஆஹா. ஆ ஓ பறக்குது, ஏறி பக்கத்துக்கோ. ஆஹா. ஓஹோ ஒண்ணா.
ஆமா, ஐயே பக்கத்து வீட்டுக்காரனடா.
ஆஹா.
நேரா போனா, டேய் அடி அண்ணா என்னாடி என்ன நடக்குது?
ஆஹா. ஐ அண்ணா நீ 3 வருஷமா இருந்துட்டு வர ஒரு வார்த்தை வானு கூப்பிடல, ஒரு காக்கா பீ வைக்கல, ஒரு குருவி பீ வைக்கல, ஒரு காப்பி.
ஆமா ஆமா ஆமா, காக்கா பிள்ளை குருவி பிள்ளைடா காப்பிடா அப்படி கேட்டவனே இன்னைக்கு விஜய் ஒரு நாடகம், அதனால சாப்பாடு போடு.
நாடகம் அவன் இவன் கொடுக்குறான், ஜெயவேல் கொடுக்குறான், தரவாகரன் கொடுக்குறான்.
ஆமா ஆமா, இன்னைக்கு சாப்பாடு போடு அப்படி சொன்னவனே ஒண்டாட்டி ஒருத்தர் சாப்பாடு எங்க உட்கார வச்சு போடுறான்?
ஆ ஆ ஆ எங்க வரைக்கும் போடுறான்?
அந்த பரணிக்கு நேரா கீழே உட்கார வச்சு போடுறான்.
ஓ, 12 நேரம் கரைச்சி போடுறான்.
ஆமா, கோயம்புல ஓண்டு உப்பு இல்ல, இன்னாடி 1 லட்ச ரூபாய் கொடுக்குறான் மாசம் மாசம்.
ஆ ஆ மாசம் 1 லட்சம். ஆ ஆ ஆ
இன்னாடி கோயம்புல உப்பு இல்ல சொல்லிட்டு இப்படி போடு போட்டம் பாரு மச்சான். அவன் மாட்டும் ஐவுரா ஐவுரா.
தாரா இவரா? ஆஹா, உங்களை கொண்டு வேகத்துக்கு.
இந்த ஐவுரா சத்தத்தை மேல பாரு பரியலு அவன் காதால கேட்டுக்கிறான்.
ஆ ஆஹா
என்னடா அவன் பொண்டாட்டியும் அடி அடிக்கிறானா, நம்ம மாட்டினா இன்னும் அடி அடிப்போம் சொல்லிட்டு பயத்துல மூத்திரம் விடுறான்.
ஆஹா அடிப்பா. ஓ, அவன் இங்க அடிச்சு அடிதான் மூத்திர விடுறான்.
ஆமா மச்சான், கீழே யாரு உக்காந்துக்கிட்டு அந்த மூத்திரம் எங்க வந்து ஊத்துது?
ஓ, ஆ நீ உக்காந்துக்கிற உன் தலைமையில வீது
என் தலைமால தொர்ன்னு ஊத்துது.
போய்வுது.
அப்பதான் கேக்குறா, அடி என்னடி என்னடி அன்னமே, தலை மேலே ஒழுவது சொர்ணமே,
என்னமே
தலை மேலே ஒழுவது. அடி அண்ணா, தலை மேல இருந்து தண்ணியாட்டு ஒழுகுது, அது இன்னாடி தண்ணி?
அண்ணா ஓவித என்ன? ஆஹா, என்ன
என் பொண்டாட்டி என்ன சொல்றா, நான் காசிக்கு போய் வந்த மன்னவா, காசி தீர்த்த கொண்டு வந்த கண்ணாலா,
காசிக்கு போய் வந்த மன்னவ காசி தீர்த்தம் கொண்டு வந்த கண்ணால.
காசி தீர்த்த கொண்டு வந்த. ஏங்க நீங்க 3 வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு காலாலே நேரா போய் காசிக்கு தீர்த்த கொண்டு வந்தா அந்த தீர்த்த மேல வச்சா அதான் கீழே ஊத்துது அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்றா.
நல்லா இருக்கணும் காசி பாய். ஓஹோ,
அட பாவி, நம்ம பொண்டாட்டி நம்ம நல்லா இருக்குன்னு நினைச்சது.
நாம தான் தப்பா நினைச்சுட்டோம்.
ஆமா, அந்த ஒழிச்சு பத்திய தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை ஒரு சொட்டு விடாம அப்படியே வயசி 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 நக்கு நக்கு நக்கறான்.
ஓ, அந்த விடக்கூடாது.
ஒரு சொட்டு கூட விடவில்லையா?
அதே ஒண்ணும் கேட்டோம்.
என்ன கிடைக்காத தீர்த்தா நக்கன பண்ணி நான் வெளியே போன பாரு. அவ என் பொண்டாட்டி என்ன பண்றா?
ஆ, வெளி போட்டாங்க. அப்படியா எப்படி அனுப்பிச்சு விட்டுலாம்.
ஆமா, யோ நீ இறங்க சொன்னவனு என் சவுண்டு கேட்டவனு என் பொண்டாட்டி இன்னொரு இடத்துல மர வைக்கிறான்.
என்ன எங்க அடுக்கு பானை.
எங்க மாற வைக்கிறான்? அந்த பானைக்கு பத்திய பானை, அந்த பானை சந்துல போய் ஓய்வு வச்சிட்டான்.
ஓஹோ, ஆ ஆ ஓஹோ, நடுக்குது.
நான் வெளியே போயிட்டு உள்ள வந்த பாரு, அவன் என்ன சந்துல பாத்துருக்கிறான். இந்த கை கால் புல்லா நடுங்குது, நடுங்க நடுங்க இந்த பானை புள்ள ஆடுது.
ஆ ஆ சட்டி பானை ஆடுது.
அப்பதான் கேக்குறா, அடி சடுகுடு என்பது என்னடி, திருட்டு வெள்ளார ஒய்ய சொல்லடி,
ஆ ஏ சடுகுடு என்பது
திருட்டு வெள்ளார ஒய்ய. ஏ அண்ணா, பானை புள்ள ஆடுது, இன்னாடி சவுண்டு?
அண்ணா கடமட கடமட ஆடுது. என்ன சமாச்சாரம்?
அதுக்கு என் பொண்டாட்டி என்ன சொல்றா, ஐயா எலிய பூனையும் தான் மன்னவா, அது என்னரம் பார்த்தாலும் தொல்லையே,
எளிய போன மாத்த மன்னாவோ அது என்ன மாத்தாரம் சொல்லையே.
அது என்னரம் பார்த்தாலும். ஏங்க ஏங்க நீங்க வீட்டுல ஆளுற நேரம் நம்ம வீட்டுல ஒரே பொட்டை எலி ஒண்ணுக்குது, பக்கத்து வீட்டுல ஒரு திருட்டு கெடா பூனைக்குது.
நேரத்துல பொட்டை எலிக்குது, கெடா புணக்குது.
ஆளுற சமயத்துல அந்த பூனை வந்து நம்ம எலிய பிடிக்கும் அப்படி சொன்ன.
ஆ ஆ குடிக்க புடிச்சு புடிச்சு போவோம். ஆ நடந்துருந்துச்சு.
இதே மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துங்குது. அந்த நேரத்துல ஒரு 2 வயசு பையன் உள்ள ஓடியாந்து அப்பா அப்பான்னு கத்துறான்.
ஆஹா, ஓஹோ, ஆ ஒன்னா ஆ ஆ உப்பு ஐயாடா, என்ன பாட்டு பாடுறான்?
என்னக்கா, ஏய் யாரோட அப்பா கூப்பிட பாரு. அந்த பையனை ஒரு அடி எடுத்து பாரு மச்சான். அந்த பையன் ஐவின ஒரு பாட்டு பாடு, என்ன அடிக்காதே அடிக்காதே பெரியப்பா, அடுக்கு பானையில் இருக்கிற பெத்தப்பா.
அடிக்காத அடிக்காத பெரியப்போ, அதுக்கு பானை உனக்கு இருக்கிறான் தத்தப்பா.
அடுக்கு பானையில் இருக்கிறா.
சரி
என்ன அடிக்காத அடிக்காத பெரியப்பா, அடுக்கு பானை இருக்கிறான் பாரு அப்படி சொன்னான் பாரு.
எங்க பத்தப்பா ஆஹா ஆஹா அண்ணா
என் பொண்டாட்டி அப்பதான் கேக்குறா, ஏண்டி அண்ணா 3 வருஷமா ஆம்பளையால சொல்லிட்டு இது மாரி காரியம் சரியா, இது நியாயமா?
ஆ ஆ ஆஹா ஓஹோ ஆ எங்க ஸ்டேஷனுக்கா?
அவனை விட்டுட்டு என் பொண்டாட்டி கூட விட்ட அந்த பாரு பக்கத்து வீட்டுக்காரன் அவனை தர தரன்னு ஈத்தும் போறான். ஸ்டேஷன்லாம் ஈட்டும் போகல, கோர்ட்டுக்கிட்டும் போல, கட்ட பஞ்சாயத்துக்கிட்டும் போல.
ஓ கோர்ட்டுக்கா? இல்ல கட்ட பஞ்சாயத்துக்கா? இந்த டீ சொல்லுவதான் உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர ஒன்றுமில்லை.
ஆ
அங்க போனா என் குடும்பத்தை நார வச்சிருவான்.
ஓஹோ ஆ
அகல அகலா கூட்டும் போல நேரா திருவண்ணாமலை ரெஜிஸ்டர் ஆபீஸ் கூட்டும் போறான்.
ஓ அங்க பாரையா ஏ
ஆமா, ஏன் தெரியுமா கூட்டும் போன? எங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து ஒரு 5 ஏக்கரா இருக்குது.
இருக்குதான்.
அந்த 5 ஏக்கரா சொத்து அந்த பரியலி மலை எழுதி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஓஹோ வரையாது மேல.
ஆமா, ஏன்னு கேக்குறேன், ஏன்னா நம்ம வீட்டுல ஆள் இல்ல, நம்ம வேலையெல்லாம் அப்படியே கிடைக்குது.
ஆ யா ஆ ஆ ஆமா ஆ
நம்ம வேலைய அவன் சொந்த வேலை மாதிரி எடுத்துக்கட்டி செஞ்சான் பத்தியா, அவன் கஷ்டம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கௌரவமா அவன் மேல எழுதி வச்சுட்டு கௌரவமா கொடுத்துரும் பண்ணிக்கிறான்.
ஆமா தேவையில்ல. ஆ இது கௌரவமா?
ஏன் மச்சான்? டேய் ஏண்டா?
இது கௌரவமா கம்யூனிட்டி அவனுக்கு கம்யூனிட்டி எதுக்காக வீட்டுக்காரன் வந்து உன் முன்னாடி புள்ள கொடுத்து ஒரு புள்ள போகுது உனக்கு இல்லாத அவனுக்கு போய் எதுக்குற எதை இருந்தாங்க?
ஓ ஆமா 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 மச்சான் அவன் கஷ்டப்பட்டுக்கிறான்ல, கஷ்டத்தை அனுபவிச்சுவான், அவனை என்ன பண்ணணும்.
ஓ இடுப்பு நோவு செஞ்சிருப்பாங்க.
ஆமா, அது மாரி தேர்மட்ட.
ஓஹோ ஆஹா ஆ
சரி இருட்டா, நீ ஏதோ வெளிநாட்டு போறேன்னு சொன்னாங்க.
அப்படி
வெளிநாட்டு போனா போன
போடா.
என்ன ஜெயவேலா, நீ எங்க வெளிநாட்டு போறேன்னா?
அவன் ஏன் வெளிநாட்டு போவான் அவன் பார்த்துருப்பான்.
வந்தா வீரர்களை பார்த்துன்னு இருப்பான். ஆடு போட்டியா?
தாலி வந்துக்கிறான்.
ஐயா ஓப்பரெல்லாம்
ஒவ்வொரு
ஏய், அவங்க சாமி ஏதோ முருகர் பாட்டு பத்தியா பாடினாங்க.
ஏய், எதுக்கு ஏத்தி வச்சப்பா? ஆமா.
முருகான்னு கூப்பிடுறாங்க.
டேய், அவங்க சாமி முருகர் சாமி அரோகரை போடுறாங்க.
ஆ.
எங்க சாமி பாய் சாமி.
ஓஹோ.
நாங்க இப்படிதான் நான் அடிக்கடி பண்ணுவோம்.
ஆ.
ஓ ஓப்பர் அல்ல,
ஏய், கூப்பிடுறா.
ஏய்,
ஓ அக்பர் அல்ல,
அல்லாஹ் அக்பர் அல்லா.
ஓ அக்பர் அல்லா.
குச்சி குச்சி வாத்தாகே
ஏய், தூச்சி ஆட்டகே.
ஏய்
ஆத்தாகே.
ஆ.
எங்க சாமி நாங்க பாய் சாமி இருந்தாலும் ஒரு இந்து தான்.
ஓஹோ. ஆஹா.
ஆமா ஆமா, பாய் பாசல நல்லா பேசுவோம்.
இந்துதான் பாசனம் பேசுவ.
ஆமா ஆமா ஆமா.
அது சரி. அதான் அப்ப இந்து இந்த முஸ்லீம் பாச நல்லா பேச திறமை பேசுற.
ஆமா.
உம்மால பாய் என்ன வச்சிருந்தானா?
இப்பேற்பட்ட சாமியார் எங்க அம்மா பாய் வச்சிருந்தீங்கன்னா நல்லா இருப்பியாடா?
ஏடா
ஏன்டா என் ஊரு ஃபுல்லா என் மானத்தை வாங்குற?
ஏ பாய் பேசுறியாடா?
சத்தியமா சொல்றேன் அம்மா, யாரும் நம்பாதீங்க. பாய் ஒண்ணு எங்க அம்மா வச்சில்ல, எங்க அம்மா தான் பாய வச்சுக்கிறாங்க.
ஏ நீ பாய்க்கா பிறந்த,
போதுண்டா.
ஓ பாய்க்கு பிறக்கல, கூட தலைக்காடிக்கு பிறந்த.
பாய்க்க பிறந்த பழகமே.
அம்மா வச்சிருந்த பெருமை இந்த மாதிரி கம்மியாட்டு இருந்தாதான்டா.
ஆ.
அவனை அசிங்கப்படுத்த வேணான்னு இவனே சொல்லிட்டான் பாரு போறாத்தியம்.
எல்லா ஊர்லயும் வந்து அசிங்கப்படுத்துறா. டேய்.
நீ போதுண்டா வாடா. கூட்டு கூட எழுத்துல பொறிக்க எடுத்து வைக்க.